Madurai யில் இன்று 22,000 பேருக்கு அமைச்சர் Udhayanidhi Stalin நலத்திட்ட உதவிகளை வழங்கியிருக்கிறார். இந்நிலையில் மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் அமைச்சர் Udhayanidhi Stalin திடீர் ஆய்வு மேற்கொண்டிருக்கிறார். அது குறித்த அண்மை செய்தியை தற்போது பார்த்துக் கொண்டு வருகிறோம். இது பற்றிய விரிவான தகவல்களை தருவதற்காக செய்தியாளர் மணிகண்டன் நம்முடைய இணைந்திருக்கிறார். வணக்கம் மணிகண்டன், கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் Udhayanidhi Stalin அவர்கள் 3 நாள் பயணமாக, அதாவது madurai மாவட்டம், சிவகங்கை மாவட்டம் மற்றும் ராமநாதபுரம் மாவட்டத்தில் 3 நாள் அரசு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்காக நேற்று இரவு madurai வந்தார். இன்று காலை அரசு நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்கு செல்லும் முன் madurai அரசு ராஜாஜி மருத்துவமனை, அது பழமை வாய்ந்த மருத்துவமனை, இந்த மருத்துவமனையில் திடீர் ஆய்வை ஒன்று மேற்கொண்டார். இந்த மருத்துவமனையில் புதிதாக, அதாவது திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு புதிதாக கட்டப்பட்ட மேம்படுத்தப்பட்ட மருத்துவமனை வளாகத்தை கடந்த சில மாதங்களுக்கு முன்பு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தொடங்கி வைத்தார். அந்த டவர் பிளாக்கில் வந்து தற்போது இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் udhayanidhi Stalin அவர்கள் திடீர் ஆய்வு மேற்கொண்டு அங்கிருந்த நோயாளிகளிடம் என்ன மாதிரியான சிகிச்சை முறைகள் இங்கே வழங்கப்படுகிறது, இந்த சிகிச்சை முறைகள் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கிறதா, அரசு மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள் முறையாக சிகிச்சை அளிக்கிறார்களா அப்படிங்கிறத குறித்தும், என்ன மாதிரியான நிறைகள் இருக்கிறது, குறைகள் இருக்கிறது என்பதை குறித்தும் நோயாளிகள் மற்றும் நோயாளிகளோட உடன் வந்தவர்களிடம் கேட்டறிந்து வருகிறார். அதே போல இந்த புதிதாக கட்டப்பட்ட இந்த டவர் பிளாக்கில் என்னென்ன மாதிரியான வசதிகள் உள்ளது, என்னென்ன மாதிரியான சிகிச்சை முறைகள் செய்யப்படுகிறது, என்னென்ன மாதிரியான புதிய கருவிகள் வாங்கப்பட்டுள்ளது, மருத்துவமனைக்கு வரும் நோயாளிகளுக்கு என்ன மாதிரியான உடனடியாக சிகிச்சை அளிப்பதற்கான எமர்ஜென்சி வார்டுகள், இது போன்ற முக்கியமான அறைகளை வந்து பார்வையிட்டார். அது தொடர்பாக அங்கிருந்த மருத்துவர்கள் மற்றும் அதிகாரிகளுடனும் கேட்டறிந்தார். இந்த மருத்துவமனையை பொறுத்தவரை மேம்படுத்தப்பட்டு புதிய சிகிச்சை முறைக்கான கருவிகளும் வாங்கப்பட்டுள்ளது. அது தொடர்பாகவும் அதிகாரிகள், மருத்துவர்கள் அவர்களிடம் விளக்கினார்கள். இன்று காலை அரசு நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்கு முன்பாக இந்த மருத்துவமனையை, அரசு ராஜாஜி மருத்துவமனையை ஆய்வு செய்ய வந்தது பொதுமக்களிடையே மிகுந்த ஒரு ஆர்வத்தையும் எதிர்பார்ப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் udhayanidhi Stalin அவர்கள் எந்த மாவட்டம் சென்றாலும் இது போன்று திடீர் ஆய்வுகளை மேற்கொண்டு வருகிறார். அதன் ஒரு பகுதியாக தான் தற்போது இந்த அரசு மருத்துவமனையை ஆய்வு மேற்கொண்டார்.
உங்களுடைய அண்மை தகவல்களுக்கு நன்றி மணிகண்டன்.